மேல் மற்றும் தென் மாகாண சபை தேர்தல்களுக்கு srilanka சுதந்திர கட்சியின் வேட்பாளர்களை தெரிவு செய்யும் நேர்முக தெரிவு இன்று நடைபெற்றது.
மேல் மற்றும் தென்மாகாண சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தமக்கு சுமார் இருநூறு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக srilanka சுதந்திர கட்சி தெரிவித்துள்ளது. இவர்களில் புத்திசாதுரியமான பிரபல நபர் மாத்திரமன்றி கலைஞர்களும் உள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
කළුතර කොළඹ ගම්පහ දිස්ත්‍රික්ක තුනේම
களுத்துறை, கம்பா மற்றும் கொழும்பு ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் மிக வலுவான மூன்று குழுக்கள் களமிறங்கியுள்ளன. மேல் மாகாணத்தில் கடந்த முறை மூன்றில் இரண்டு பெரும்பான்மை எமக்கு கிடைத்தது. அதைவிட இம்முறை மூன்று மாவட்டங்களிலும் அதிகளவான பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது.
තියෙනවයි කියන එක මම විශ්වාස කරනවා.
மிகவும் வலுவான குழு ஒன்று மேல் மாகாணத்தில் களமிறங்கியுள்ளது. அதிலும் கம்பா மாவட்டத்தில் மிகவும் வலுவான குழு ஒன்றே களமிறங்கியுள்ளது. அந்த வலுவான குழுவில் எனக்கு சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்கும் என நான் எதிர்பார்க்கின்றேன்.